ஓம் ஸ்ரீ ஸ்ரீராந்திரா நம சிம்மமுகே ரூபிணியம் அபயஹாத்தங்க கருணாமூர் சர்வாபிதம் லோகலட்சமா பமோசனத்துரிதாரணம் லட்சகடாட்ச சர்வாபீஷம் அணேகம் தேசிம்மாஹரிநாராயணத்துரிதன பரமான சதாசிவங்க யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கோட்டு கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப்பிருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் ராசி கால புருஷனுக்கு ஏழாவது ராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கர பகவான் இருபது நாள் கண்ணியில் நீச்ச பங்கம் பெறுகிறார் கடைசி பதினோரு நாள் வந்து உங்களுக்கு ராசியிலிருந்து அமர்கிறார் ராசிநாதன் ராசியில் இருப்பது மிக மிக சிறப்பு கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை பெறக்கூடிய ஒரு நிலை இருபது நாள் வந்து எதாவது பத்தொன்பது நாள் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்த போதிலும் குரு பார்வையில் இருக்கிறதால வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும் அந்த பத்தொம்பது நாளும் பார்த்தீங்கன்னா ஏற்படும் வெளி மாநிலம் போகிறதுக்கோ இல்லை வெளிநாடு போகிறதுக்கோ வாய்ப்புகள் கிடைக்கும் மற்றபடி சுக்கரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலை துறையில் பணியாற்றக்கூடிய சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய சினிமா நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கரன் நல்ல நிலையில் இருக்கிறதால அதாவது பெயிண்டர் ஓவியம் வருங்க ஆர்டிஸ்ட் இவங்கள்லாம் கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும் மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அதாவது சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் விசாகம் அதாவது சித்திரை சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கிய இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா சுமாரான பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பலன்களையே வாரி வழங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம் அப்கோர்ஸ் குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க குரு பாருங்க எட்டில் இருந்தாலும் இரண்டாம் இடம் நாலாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு நல்ல பொருளாதார மேன்மை குடும்ப மேன்மை நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது உங்களை பொறுத்தவரையை பார்த்தீங்கன்னு சொன்னால் பணம் ரட்டிப்பு வருவாய் வரும் ரட்டிப்பு மகிழ்ச்சி இருக்கும் பேங்க் பேலன்ஸ் உயரும் பாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு வாக்கு வந்து ஃப்ளரிஷ் ஆகி நல்ல ஒரு சம்பாத்தியம் சன் சந்தோஷம் ரெகிகினேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உதாரணம் ஒரு வழக்கறிஞர் இருக்கார் கேஸ் வந்து சக்ஸஸ் ஆகி நல்ல வா வாதிட்டு சக்சஸ் ஆகி அவருக்கு நல்ல ஒரு புகழ் கவுண்டிங் கூடக்கூடிய ஒரு அமைப்பு ஜோசி இருக்கும் அப்படிதான் ஸோ இது உங்களை பொறுத்தவரையும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் ஆரம்ப கல்வி பயிலும் மாணவச் செல்வங்கள் நல்லா படிப்பாங்க எந்த குறையில் மூணாம் இடத்து அதிபதி எட்டில் இருந்தாலும் நாலாம் வீட்டை குரு பார்ப்பதால் மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் அதுவும் செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையாக பார்க்குறதால சொத்து வாங்க விற்க இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் மற்றபடி செங்கல் மணல் ஜெல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் விவசாயம் சார்ந்த துறை ரசனத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு காலகட்டம் அற்புதமாக இருக்கும் படிக்கிற பிள்ளைங்க உயர்கல்வி வெளியூர் வெளிநாடு போய் படித்தாலும் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை நல்லா படிக்கிறாங்கன்னு தகவல் தகவல்கள் நாலாம் இடம் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் ஏற்படும் உங்கள் சுகஸ்தானமும் கூடுது சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் அஞ்சாம் சனி இருந்த போதிலும் வக்ரகதியில் இருக்கிறதால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ரிஷிகள் முனிகள் குருமானுடைய ஆசீர்வாதம் பண்ணுங்கள் சிவகடாட்சம் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கக்கூடிய தருணம் இது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் மற்றபடி ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் சூப்பருங்க எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு ஆறில் இருந்தால் அப்படியே அள்ளி கொடுப்பாருங்க ஐநூறுபா எதிர்பார்க்குற இடத்துல ஒரு ரூபாய் கிடைக்கும் அதாவது வெளியூர் வெளிநாடு போய் பிஸ்னஸ் பண்ணுறீங்க தொழில் பண்ணுறீங்க இல்லை அதாவது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் இந்த ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க மற்றபடி கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் லேப்டாப் போன்ற நிறுவனங்கள் அதாவது தயாரிப்பாளர்கள் விற்பனையாளர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் ஊல்ஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் சேல்ஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் சிறப்பான காலம் ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார் கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் விட்டு போங்க வா வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அனுசரித்து போங்க ச வீட்டு செலவு பண்ணக்கூடிய நிலை இருக்கிறது நண்பர்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க விரோதத்தன்மை பாராட்டுவார்கள் சொல்லி புரிய வைங்க கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும் கூட்டு தொழில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும் மற்றபடி எட்டாம் இடத்தில் குரு அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரக்கூடிய ஒரு நேரம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பண கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசை இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகனட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படும் ஏழாம் இடத்து அதிபதி ஒம்பதில் இருக்காரு அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் எப்படி அவங்க வேலை பார்க்குறவங்களாக இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இல்லை அவங்க வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பிறந்த இருந்து லிக்விட் கேஷோ ஜெல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அவங்களால் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் அவங்களால் ஒரு அனுசரணை அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களை பொறுத்த வரலையும் பாருங்கள் பதினோராம் இடத்தில் சூரியன் இருக்கிறார் முதல் பதினஞ்சு நாள் அடுத்த பதினஞ்சு நாள் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தனர் இப்போ பதினோராம் இடத்து அதிபதி பதினொன்னில் ஆட்சி பீடம் ஏறுகிறார் என்று சொன்னால் மூத்த சகோதரம்மாள் ஆதாயம் உண்டு எண்ணிய செயல் போகிறது முதல் திருமணம் முடிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் இந்த அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் அதுவும் அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் தந்தைக்கு சமூகத்தில் புகழ் அந்தஸ்து உயரும் மற்றபடி ஃப்ள உங்களுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் மற்றபடி செவ்வாய் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் இவங்க கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் சிறப்பான காலம் ஆனால் சனி பார்வையில் இருப்பதால் கொஞ்சம் மேலாண்க்கியாக வேலை பார்க்க முடியாது டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் எச்சரிக்கையோடு வேலை பாருங்கள் மற்றபடி உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் பனிரெண்டில் புதன் ஆட்சி வீடும் உச்சநிலை பெறுகிறார் அப்போ வந்து உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ப ஒன்பது பன்னெண்டு உச்சம் நிலை பெறுவதால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம் செலவினங்கள் இருக்கும் அதே நேரத்தில் பெண்களால் வரவும் இருக்கும் பெண்களால் செலவினங்களும் ஏற்பட போகிறது ஆன்மீகத்தில் ஸ்பிரிச்சுவல் டூர் ஒரு போகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு அதில் இன்வால்மெண்ட்டோடு செலவு பண்ணுவீங்க சந்தோஷமாக இருப்பீங்க மற்றபடி இந்த ராசிக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை இல்லை இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் குறிப்பாக வந்து சினிமா இண்டஸ்ட்ரி தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க பேங்கில் வேலை பார்க்குறவங்க நிதித்துறை நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையுமா என்று சொன்னால் ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவி அல்லது பெண் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு இருந்தபோதிலும் போதிலும் நன் மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது எச்சரிக்கையோடு இருங்கள் மற்றபடி குறை இல்லை மறைமூர்த்தி கண்ணா எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்